Hi friends, welcome back to Sushant Sahana's World. So இன்னைக்கு சேனலில் நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா ஏ வரிசை வாய்ப்பாடு தான் பார்க்க போகிறோம். ஸோ ஏ வரிசை வாய்ப்பாடு பார்க்குறதுக்கு முன்னாடி uyirmei ezhuthukkal என்ன அப்படின்னு பார்த்துருவோம். ஸோ uyirmei ezhuthukkal அப்படின்னா ஒரு மெய்யெழுத்து கூட உயிரெழுத்து சேரும்போது பிறக்கிற எழுத்துக்கு பேர் தான் உயிர்மெய் எழுத்து. ஓகே, ஸோ இன்னைக்கு வீடியோவில் மெய்யெழுத்து கூட ஏ அப்படிங்கிற உயிரெழுத்து சேரும்போது என்ன ஆகுது அப்படின்னு பார்ப்போம். ஸோ ஏ அப்படிங்கிற உயிரெழுத்து சேரும்போது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மெய்யெழுத்து மேலே இருக்க புள்ளி மறைஞ்சிட்டு இந்த எழுத்துக்கு முன்னாடி ஒரு குறியீடு வந்து சேர்ந்துக்கும். அந்த குறியீடு என்னன்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு பேர் ரெட்டை கொம்பு. ஸோ இந்த எழுத்துக்கு முன்னாடி இந்த ரெட்டை கொம்பு வந்து அமர்ந்துக்கும். ஸோ இக் அப்படிங்கிற மெய்யெழுத்து கூட ஏ அப்படிங்கிற உயிரெழுத்து சேரும்போது இந்த ரெட்டை கொம்பு போட்டுட்டு இந்த எழுத்து புள்ளி மறைஞ்சு எழுத்து வரும். ஸோ இதுக்கு பேரு கே. நெக்ஸ்ட் இங்கு கூட ஏ சேரும்போது கே, இச்சு கூட ஏ சேரும்போது சே, இஞ்சு கூட ஏ சேரும்போது
அங்க போகாத போகாத போகாத.
ஞே, இட்டு கூட ஏ சேரும்போது டே, இன் கூட்டல் ஏ நே, இத்து கூட்டல் ஏ தே, இந்து கூட்டல் ஏ நே, இப்பு கூட்டல் ஏ பே, இம் கூட்டல் ஏ மே, ஈ கூட்டல் ஏ ஏ, இர் கூட்டல் ஏ ரே, இல் கூட்டல் ஏ லே, இவ் கூட்டல் ஏ வே, இல் கூட்டல் ஏ லே, இல் கூட்டல் ஏ லே, இர் கூட்டல் ஏ ரே, இன் கூட்டல் ஏ நே. ஸோ இந்த மாதிரி ஒரு மெய்யெழுத்து கூட ஏங்கிற மெய் உயிரெழுத்து வந்து சேரும்போது இந்த புள்ளி மறைஞ்சிட்டு ரெட்டை கொம்பு அந்த எழுத்துக்கு முன்னாடி வந்து சேர்ந்துக்கும்.